ஹாய்ங்க, நான் தமிழ். சவுதியில் மாதம் எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. மாதம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேச்சுலர்ஸ், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செல்ஃப் குக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். செல்ஃப் குக்கிங் பண்ணும்போது மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரியால் செலவாகும். அதாவது 150 ரியால் சாப்பாட்டுக்கும், ஒரு 100 ரியால் ரீசார்ஜுக்கும், ப்ளஸ் வெளியே எங்கேயாவது போனால் ஒரு 50 ரியால். மொத்தமாக மந்த்லி 300 ரியாலுக்கு மேலே நாங்கள் அதிகமாக செலவு பண்ண மாட்டோம். எப்போவுமே வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ சேவ் பண்ணுறோம் அப்படின்றது. ஏன் அப்படின்னா என் கூட இருந்த பிரதர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊரில் கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதம் 150 ரியாலுக்கு மேலே செலவு பண்ண மாட்டார், ரீசார்ஜே பண்ண மாட்டார், ஒய்ஃபை தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருப்பார். ஸோ நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம எவ்வளோ சேவ் பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்றது. ஃபேமிலிக்கு எவ்வளோ செலவாகுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை சவுதியில் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சவுதி வரலாம்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. முக்கியமான ஒன்று, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இது மாதிரி வீடியோஸ் ரெகுலராக வரும்.